K S Cattle Farm channel நண்பரானவருக்கு வணக்கம்ங்க. இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இரு இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி Shorts வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு சுழி சுத்தமான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்று, லட்சுமி சுழி தாவணி சுழியோடு வேணும்னு கேட்குறவங்களுக்கு அந்த சுழியில் மட்டும் இல்லாமல் எல்லா சுழியிலும் தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு பதினாறு பதினேழு மாதம் ஆச்சு. நல்லா ஜெட் பிளாக்குங்க, மர வெள்ளை புள்ளி இல்லாமல் நல்ல குவாலிட்டியான கன்று, நல்லா ஹெவி சைஸில் வரக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு எந்த விதமான கழிப்புச்சுழிகள் கிடையாதுங்க, குறைப்பொழுது கிடையாது. நீளத்தில் உயரத்தில் நல்லா தெளிவான மாடாக வந்து சேருங்க. அழகு லட்சணத்துலையும் சிறந்த மாடாக வந்து சேரும். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துல ஃபார்ம் மாடுகள் கன்றுகள் நிறைய இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எந்த மாடுகள் எந்த கன்றுகள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய ஒரு சுழி சுத்தமான காராம்பசு ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கிடாரி கன்று பதினாறு பதினேழு மாதம் ஆச்சு. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க முன்ன பின்ன அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. காராம்பஸில் ஜெட் பிளாக்கில் நல்ல நெட்டு நீளத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி நல்ல பெருவட்டில் அழகான கன்று கொண்டு வந்திருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.